நிறைய குடும்பங்கள்ல இதை பற்றி ஓப்பனாக பேச மாட்டாங்க. ஆக்சுவலாக இன்றைக்கி நிறைய குடும்பங்கள்ல இருக்க ஒரு முக்கியமான பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லோரும் எல்லாரையும் சகிச்சுக்கிட்டு மட்டுமே தான் இருக்காங்களே தவிர எப்போ யாரை விட்டு போகலாம் அப்படின்ட்டு எல்லாருமே கிட்டத்தட்ட வெயிட் பண்ணிட்டு இருக்க மாதிரியான வாழ்க்கை சூழ்நிலை தான் இன்றைக்கி இருக்குது. இது ஏன் இப்படி இருக்குது, இதை மாற்ற முடியுமா அப்படின்றது தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். Hello friends, welcome to Psychology in Tamil. நான் டாக்டர் ஜிதேந்திரா. இந்த வாழ்க்கையில் டாலரன்ஸ்ன்ற வார்த்தை ஒன்று இருக்குங்க. அப்படின்னா என்னென்னா சகிச்சுக்கிட்டு வாழறது. இது ஒரு காலத்தில் கொடூரமானவங்க வாழ்க்கையில் இவங்க கூடலாம் வாழவே முடியாது அப்படின்றவங்க கூட மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஆனால் காலம் போக போக இப்போல்லாம் பார்த்தோம் அப்படின்னா குடும்பத்தினருக்கே நம்ம இந்த மாதிரியான வார்த்தைகளை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். உங்களை டாலரேட் பண்ணி தான் ஆகணும், எங்கள் அப்பா அம்மாவை நான் டாலரேட் பண்ணி தான் ஆகணும், காரணம் என்னென்னா நான் அவங்க கூட தான் இருந்தாகணும் அப்படின்றதுலேருந்து ஆரம்பித்து என் பையன் இன்னும் கொஞ்சமாவது வெளில போய் வாழ்க்கையை ஆரம்பிக்கிற வரைக்கும் போது நான் அவனை டாலரேட் பண்ணி தான் நான் ஆரம்பிக்கணும். டாலரேட்டுன்ற வார்த்தை கொஞ்சம் ஏலியனாக இருக்குன்னா தமிழ் எதுக்காக இன்னொரு வார்த்தை இருக்குது, அது என்னென்னு பார்த்தீங்கன்னா அனுசரித்து போகிறது. ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒன்று தான். அப்படின்னா என்ன சொல்கிறோன்னா, எனக்கு அவங்கள சுத்தமாக பிடிக்கல, ஆனால் என்ன பண்ணுறது, இப்போ வாழ்ந்து தானே ஆகணும், சகிச்சுக்கிட்டு தானே ஆகணும் அப்படிங்கிற வார்த்தை. இது எல்லாத்துக்கும் காரணம் யாரும் தப்பானவங்க கிடையாது. ஆனால் நம்ம ஆக்சுவலாக பேசுகிற விதம் அப்படின்றது தான் உண்மை. பேசுறதுக்கு எது கற்றுக்கணும் அப்படின்னு நம்ம நிறைய பேர் நினைக்கிறதுனால தான் நிறைய இடங்கள்ல பிரச்சனைகள் பெருசாக வளருது. சரி சொல்லுங்கள் பாப்போம், அப்படி இந்த கம்யூனிகேஷன் பெரிய லெவலில் ஹெல்ப் பண்ணுமான்னு பார்த்துடலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அதற்கு முன்னாடி நீங்கள் உங்களோட மைண்ட் செட்டில் ஒரு ஷிஃப்ட் எடுத்துகிட்டு வரணும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சகிச்சுக்கிட்டு இருக்க போகிறேன் அப்படின்ற மனநிலையிலேருந்து மாறி என் குடும்பத்தை நான் நேசிக்க போகிறேன், அன்போடு இருக்க போகிறேன், சந்தோஷமாக இருக்க போகிறேன்ற ஃபஸ்ட்டு மைண்ட் ஷிஃப்ட்டுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா தான் இந்த கம்யூனிகேஷனே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். அப்படி வந்துட்டீங்கன்னா மூணே மூணு விஷயம்தான். ஒன்று, உணர்வு நிலையில் இருக்க ஒரு விஷயம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அடல்ட்ஸ். இங்கே குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேரையும் அடல்ட்டாக ட்ரீட் பண்ணணும். ஒரு பதிமூணு பதினாலு வயசு ஆயிடுச்சுனாலே போதும், உங்களுடைய குழந்தையாகவே இருந்தாலும் சரி அவங்கள நீங்கள் அடல்ட்டாக ட்ரீட் பண்ண வேண்டிய அவசியம். அவங்களுக்கு பதினெட்டு வயசானதானே அடல்ட்டுன்னு கவர்மெண்ட்டே சொல்லுது அப்படின்னா அது கவர்மெண்ட் சொல்கிறதா இருக்கட்டும். ஆனால் உங்கள் குடும்பத்தில் பிரச்சனை வராமல் இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் அவங்கள அடல்ட்டாக தான் ட்ரீட் பண்ணி ஆகணும். அடல்ட்டாக ட்ரீட் பண்ணுறதுன்னா அவங்க எந்த தப்பு செய்கிறோம் அப்படின்னாலும் ஒத்துக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கிடையாது. அடல்ட்னா என்னன்றதுக்கு நான் உங்களுக்கு ஒரு டெஃபினேஷன் கொடுக்குறேன். முடிஞ்சால் அது உங்கள் மனசு லெவலில் எடுத்து பாருங்கள். அதை அலசி பார்த்துட்டு அதுக்கப்புறமா சரியாக இருக்குன்னா அமல்படுத்திக்கங்க. முதல்ல அடல்ட்டுன்னு நம்ம சொன்ன உடனே ரொம்ப முக்கியமான வார்த்தை எது வரணும்னு பார்த்தீங்கன்னா ரெஸ்பெக்ட் அப்படின்ற வார்த்தை. ரெஸ்பெக்ட்னா என்ன, சார் போட்டு கூப்பிடணுமா? கிடையாது. அவங்களுடைய உணர்வுகளுக்கும் அவங்களுடைய சாய்ஸஸுக்கும் அவங்க எது தேர்வு செய்கிறாங்கன்றதுக்கும் நம்ம மரியாதை கொடுக்கணும். அதை ஏற்றுக்கணுன்ற அவசியம் இல்லை, ஆனால் மரியாதை கொடுக்கணும். மரியாதை கொடுக்குறதுனா என்ன அப்படின்னா, அதில் ஏதாவது ஒரு விஷயம் சரியாக இருக்குமான்றதை நம்ம கேட்போமே, அவங்களுடைய பதிலை நம்ம கேட்டு தான் பார்ப்போமே, அவங்களுடைய சொல்கிறதுல ஏதாவது கரெக்டாக இருந்தால் ஏற்றுப்போமே அப்படின்ற நினப்பு அப்பா அம்மாவுக்கு மட்டும் இருந்தால் போதாது, பசங்களுக்கும் இருக்கணும். எந்த ஒரு விஷயத்தை பேசும்பொழுதும் ஈக்குவல் ரெஸ்பெக்ட். ஈக்குவல் ரெஸ்பெக்ட்ன்றது ரொம்ப முக்கியமான வார்த்தை. உங்களுக்கும் நான் ரெஸ்பெக்ட் கொடுக்கணும், நீங்களும் எனக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். ஆனால் அதுக்குன்ட்டு சார் போட்டு பேசுறது கிடையாது ரெஸ்பெக்ட். ரெஸ்பெக்ட்ன்றது உணர்வு ரீதியான மரியாதை. ரெஸ்பெக்ட் கூடவே இன்னொரு ஆறு வரும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெஸ்பான்சிபிலிட்டி. எங்கெங்கெல்லாம் ரெஸ்பெக்ட் கொடுக்கணுமோ அங்கங்கெல்லாம் ரெஸ்பான்சிபிலிட்டியை கொடுக்கணும். அப்படின்னா என்ன, நான் உனக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை, அது அப்பாவாக இருந்தாலும் சரி, பையனாக இருந்தாலும் சரி, அம்மாவாக இருந்தாலும் சரி, பொண்ணாக இருந்தாலும் சரி, யாருக்குமே மரியாதை அப்படிங்கிறது நடத்தையிலேருந்து தான் வருது அப்படிங்கிறத உணர்ந்துக்கணும். அது ரெண்டு பேருமே உணர்ந்துக்கணும். இந்த ரெஸ்பான்சிபிலிட்டினா என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களுக்கு ஒன்று வேணும்னு சூஸ் பண்ணுறீங்க, அது உங்களோட குடும்பத்தை எப்படி அஃபெக்ட் பண்ணுது, உங்களை எப்படி அஃபெக்ட் பண்ணுது, அது உங்களுடைய நாளையை எப்படி அஃபெக்ட் பண்ண போகுது அப்படிங்கிறத நீங்கள் யோசித்து செயல்படுறீங்களா அப்படிங்கிற விஷயம். அப்படி செயல்படலைன்னா அந்த குடும்பத்தில் இருக்க யாரும் அந்த விஷயத்தை எதிர்த்து பேச முடியணும். நீங்கள் அப்பாவாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு தவறு செய்கிறீங்கன்னா உங்கள் பையன் உங்களை எதிர்த்து பேச முடியணும், உங்களோட மனைவி உங்களை எதிர்த்து பேச முடியணும். அதே மாதிரியே உங்கள் குடும்பத்தில் இருக்க அனைவரும் யாருன்னா எப்பப்பெல்லாம் தவறாக போகிறாங்களோ அவங்கள எதிர்த்து பேசுறதுக்கான உரிமை அனைவருக்கும் உண்டு. எதிர்த்து பேசுறதுன்னா மரியாதை குறைவாக பேசுறது கிடையாது. லாஜிக்கை எடுத்து வச்சு இதுதான் பிரச்சனை, இது சரியா இல்லைன்னு நினைக்கிறேன், இதை பற்றி என்ன செய்யலாம்னு யோசிக்கலாம் அப்படின்றத பேசுறதுக்கான உரிமை எல்லாருக்கும் இருக்கணும். மூன்றாவது விஷயம் கேட்கறது, லிசனிங். யாரும் பேசும்பொழுது இன்னொருத்தர் கேட்டே ஆகணும். எனக்கு நேரம் இல்லைன்னு சொல்கிறீங்களா, அப்போ அதுக்காக நேரமாக ஒதுக்கிக்கோங்க. கண்டிப்பாக ஒரு பையனுக்கு இருக்கிற நேரமும் ஒரு அப்பாவுக்கு இருக்கிற நேரமும் ஒரே நல்ல நேரமாக இருக்காது. ஒரு மகளுக்கோ அம்முக்கோ அதே மாதிரி தான். ஆனால் எல்லாருக்கும் எல்லாருமே நேரம் கொடுக்கணும். இல்லைன்னா எதுக்குங்க குடும்பம், எதுக்காக நமக்கெல்லாம் ஃபேமிலி, எதுக்கு நமக்கெல்லாம் கல்யாணம், கரெக்டுங்களா? ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுத்தோம், நமக்கு திருமணம் வேணும், நமக்கு பசங்க வேணும், எல்லாம் தேர்ந்தெடுத்தோம். அப்புறம் அவங்களுக்கு டைம் கொடுக்காம என்ன வாழ்க்கை இது, கரெக்டுங்களா? ஸோ எல்லாருக்கும் டைம் கொடுக்கணும். அவங்க நினைக்கிற விஷயங்களை அவங்களுக்கு பேசுறதுக்கு அனுமதி கொடுக்கணும். தவறாக இருந்ததுன்னு என்னங்க பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, அதுக்காக தாங்க பேசவே விடணும். ஏன்னா தவறுன்றது வெளில ஊருக்கு போய் தெரியறதுக்கு முன்னாடி வீட்டுக்குள்ளே தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அதை நம்ம பேசி வெளியே சரி பண்ணிடலாம் இல்லைங்களா? இன்னொன்று, தவறான விஷயங்களை உங்கள் பசங்க பேசும்பொழுது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நம்ம சின்ன வயசுல எவ்வளோ முட்டாள்தனமான விஷயங்கள்லாம் யோசிச்சிருக்கோம், செஞ்சுருக்கோம் அப்படின்னு. ஸோ நம்ம கொஞ்சம் அவங்களுடைய ஷூலேருந்து நின்று பார்த்துட்டு ஓகே அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, அவங்க கொஞ்சம் சில்லியான விஷயங்கள், தவறான விஷயங்கள் செய்யும்போது கூட அதை தாண்டி எப்படி கைட் பண்ணி கூப்பிட்டு வரலாம். அதாவது நீங்களே அந்த வயசில் அந்த தப்பை பண்ணியிருந்தீங்கன்னா எப்படி சொல்லியிருந்தீங்கன்னா நீங்கள் சரியாக இருப்பீங்கன்னு யோசிச்சு பாருங்களேன். அப்போ உங்களுக்கு பதில் கிடைச்சிடும், அவங்களுக்கு எந்த வார்த்தைகளை சொல்லணும் அப்படின்ட்டு. ஆனால் அந்த இடத்துலையும் அந்த ரெஸ்பெக்டை மறந்துடாதீங்க. நான்காவது விஷயம் லாஜிக்கல். எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் இது செய்யணும்னு சொல்கிறீங்க அப்படின்னா அதற்கான லாஜிக்கை சொல்லணும். இது காரணம் இதுதான், இதுக்கான விளைவுகள் இதுதான், இது ஏற்கனவே ஊரில் இப்படி தான் நடந்திருக்கு, இதுக்கு இதுதான் வரக்கூடியது சாத்தியம் அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல நிறுவிட்டு தான் அந்த விஷயத்தை நீங்கள் செய்யணும்னு எடுத்து உரைக்கணும். அது நீங்கள் பையனாக இருந்தாலும் சரி, அப்பாவாக இருந்தாலும் சரி. நான் இந்த விஷயத்தில் முதலீடு செய்ய போகிறேன் அப்படின்ட்டு வந்து சொல்கிறீங்க, புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க உங்கள் வீட்டில், என் பணம் நான் என்ன வேணால் செய்வேன்னு சொன்னீங்கன்னா தப்பு. இதுக்கு இதுதான் அண்டர்ஸ்டாண்டிங்கு, இதுக்கு இதுதான் லாஜிக்கு அப்படின்றத சொல்கிறீங்க, மற்றவங்களுக்கு புரிய வைக்கிறீங்க. அதை நிறுவிட்டு அதுக்கப்புறமா அதை நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா அது சரி, இல்லைன்னா குடும்பத்தில் விரிசல்கள் ஏற்படும். ஐந்தாவது விஷயம் ஹானஸ்டி.
இது ரொம்ப கஷ்டமான விஷயம், போக போக பழக வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயம். எல்லாத்தையுமே சொல்லிடணுமான்னு கேட்டிங்கன்னா எல்லாத்தையும் யாரும் யார்கிட்டையுமே சொல்ல வேணாம், கணவன் மனைவி உட்பட எல்லா இடத்துலையுமே வந்து சில விஷயங்கள் சொல்லாமல் இருப்பதே சிறந்தது. இதுதான் உண்மை, இதுதான் நிதர்சனம். ஆனால் ஒரு விஷயத்தை பற்றி ஒரு விஷயத்தை கேட்குறாங்கன்னு வச்சுப்போமே, அந்த இடத்துல நீங்கள் உண்மையாக இருக்க வேண்டியது தான் அவசியம். ஏன்னா அது அவங்கள பாதிக்குதுன்றதுனால தான் அவங்க அதை பற்றி உங்ககிட்ட கேட்குறாங்க. அந்த இடத்துல உங்களுடைய நிலைமையை புரிய வைத்து அவங்களுக்கு ஹானஸ்டாக நீங்கள் பதில் சொல்லணும். அப்படி சொல்லவே முடியலன்னா அப்போது நீங்கள் செய்கிற காரியம் ரொம்ப தகாத காரியமாக இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு கொஞ்ச நாள்ல அந்த விஷயத்தை விட்டு வெளில வந்துடணும். இந்த ஐந்து அம்சங்கள் தான் அடல்ட்டாக ட்ரீட் பண்ணுறது. இதுக்கப்புறமா இன்னும் ரெண்டே ரெண்டு விஷயம் தான், ரொம்ப நேரம் எடுத்துக்கல. அந்த ரெண்டு விஷயம் மட்டும் செஞ்சிட்டிங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது. ஒன்று, எந்த விஷயத்தையும் வீட்டில் ஓப்பனாக டிஸ்கஸ் பண்ண முடியணும். காதல்லேருந்து ஆரம்பித்து கரியர் வரைக்கும் எல்லா விஷயங்களையும் ஓப்பனாக வீட்டில் டிஸ்கஸ் பண்ணணும். பன்னெண்டு வயசு பையனுக்கு எதுங்க காதல்னு கேட்டிங்கன்னா அவனுக்கு அதுக்கு முன்னாடியே காதல் வந்துடுச்சு. அதை பற்றி அவங்க கிட்ட பேசல, ஏன்னா பயத்தில் இருந்தான். பேசட்டும், அதை பற்றி ஓப்பனாக பேசி அதில் ஒரு தெளிவை ஏற்படுத்திக்கோங்க. வாழ்க்கையில் எது இப்போ முக்கியன்றதை புரிய வைக்க முயற்சி பண்ணுங்கள். நம்ம பசங்க நம்மக்கிட்ட பேசிட்டாங்கன்னு வச்சுப்போமே, வெளியில் போய் தேவையில்லாத கைடன்ஸ் எடுத்துக்காமல் இருப்பாங்க, தவறான பாதையில் செல்லாமல் இருப்பாங்க. அப்போது இந்த குடும்பத்தில் எதுவுமே பேசலாம், யார் வேணால் பேசலாம் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்கணும். கடைசியாக ரெஸ்பெக்டிங் சாய்ஸஸ். எனக்கு இது வேணும்னு நீங்கள் சொல்கிறீங்க, அதுக்கு இதுதான் லாஜிக்குன்னு சொல்கிறீங்க. அதற்கப்புறமா அவங்க எல்லாரும் சொன்னதுக்கு அப்புறமாவும் எனக்கு இதுதான் வேணும்னு நினச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அந்த விஷயத்த செய்ய முடியணும். அதே மாதிரி மற்றவங்களும் அந்த விஷயத்த செய்யறதுக்கு முடியணும். முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு உங்களுடைய முடிவுனால் இருக்கிற பாதிப்பை குறைச்சிக்கிட்டு மற்றவங்க எல்லாருமே அவங்கவுங்க வாழ்க்கையை வாழ விடணும். இது ரொம்ப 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 அவசியமான விஷயம். நான் வா என் வாழ்க்கையை வாழாமல் மற்றவங்களோட டிசிஷன்ஸ் எல்லாம் நான் எடுத்துக்கிட்டு என்னோட டிசிஷன்ஸ் எல்லாம் மற்றவங்களை எடுக்க விட்டுட்டு குழப்பி அடித்து வாழ்க்கையை வாழ்ந்தோன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையில் அன்பும் இருக்காது, டாலரன்ஸும் இருக்காது. ஸோ இந்த டாலரன்ஸ் எல்லாம் நமக்கு தேவையே படாது, அன்புடனே இருக்கலாம். எல்லாரும் அவங்கவுங்களுடைய முடிவுகளை அவங்க எடுத்துக்கிட்டு மற்றவங்க அந்த முடிவுகளை ரெஸ்பெக்ட் பண்ணாங்கனாலே போதும், வாழ்க்கையை சிறப்பாக இருக்கும். இதெல்லாம் செய்யறதுக்கு ப்ராக்டிக்காக தெரியலீங்களே, இதெல்லாம் நிஜமாவே செஞ்சிட முடியும்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக செய்ய முடியும். செய்ய முடியாது அப்படிங்கிற விஷயத்த நான் கண்டிப்பாக எந்த காணொலியிலையும் சொல்ல மாட்டேன். இந்த விஷயம் கொஞ்சம் கஷ்டமாக தெரியல ஆரம்பத்தில், ஆனால் இது ஒரு வாழ்க்கை முறை. இதை நீங்கள் செய்ய பழகிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கை ரொம்ப ஈஸியாகிடும். உங்கள் உறவுகளும் சூப்பராக இருக்கும். வாழ்க்கையில் உறவுகளுடன் சந்தோஷமாக வாழலாம். டாலரேட் பண்ணிக்கிட்டு சகிச்சுக்கிட்டு வாழ வேண்டாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Psychology in Tamil சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video and have a great time.